நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமம். அங்க சாந்தம்மா அவங்க மருமக ராதாவோட ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சாந்தம்மாக்கு வயசாகிட்டே இருந்தது. அவங்களால சரியா வேலை செய்ய முடியாது. ராதா மட்டும் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு விவசாய வேலையை பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு மாமியாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு பயங்கரமா மழை பெஞ்சுது. அப்போ, அத்தை, இந்த மழை நிக்கிற மாதிரியே தெரியல அத்தை, ராத்திரியிலேருந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆமா ராதா, மழை எப்ப நிக்கும்னு தெரியல. எனக்கு வேற சளி பிடிக்குது. ஆமா அத்தை, மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இதுல நான் எங்க போய் காட்டுல இருந்து கட்டைகள் எடுத்துட்டு வந்து சமையல் செய்யறது சொல்லுங்க. மழை வந்துகிட்டே இருக்கு. ராதா, எதுக்கும் அந்த பக்கம் போய் பாரு. நான் 2-3 கட்டைகளை எடுத்து வச்ச மாதிரி தான் இருந்தது. அது பாரு. சரிங்க அத்தை, இருக்கான்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரத்திலே காஃபி போட்டு கொண்டு வரேன். அதுக்கப்புறம் கட்டைகளை கொஞ்ச நேரம் போட்டு காஃபி போட்டுட்டு இருக்கும்போது, ராதா, நீ இருக்கிறதுனால என்னோடது எல்லாம் சுலபமா இருக்கு. இல்லைனா இந்த வயசுல எல்லாம் கஷ்டமாயிடும். அத்தை, நீங்க எனக்கு சொந்த அம்மா மாதிரி, மாமியார் மாதிரி நான் உங்களை என்னைக்கும் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு ராத்திரி கடந்தா போதும், மழை நின்றுச்சுன்னா போதும்னு இருக்குல்ல அத்தை? ஆமாமா, மழை வேற பெய்யுது, ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குதுல. மழை நின்னாதான் பொழப்ப நடத்த முடியும். எப்ப நிக்கும் தெரியல. அத்தை, இந்த தடவை நல்லா அறுவடை நடந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல அத்தை? அப்புறம் நம்ம நல்லா சம்பாதிக்கவும் முடியும். நல்ல லாபத்தை பார்த்து வீடையும் நல்லா நடத்தலாம் அப்படின்னு பார்த்தா மழை மத்தியானம் வரைக்கும் இருந்துகிட்டே இருந்தது. அத்தை, மத்தியானம் ஆயிடுச்சு அத்தை, சமையல் சமைச்சு சாப்பிடலாமா? வீட்டில் காய்கறி கூட அப்படி இல்லை. ராதா, என்ன இருக்கோ அதை வச்சு சம. எனக்கு அப்படி ஒன்றும் பசிக்கல, நீ என்ன கொடுத்தாலும் சாப்பிட்ற. ஆ, அதெல்லாம் நீங்க நல்லா சாப்பிடணும் தான். சரி, என்ன இருக்கோ பார்த்து சமைக்கிறேன். ராதா, ஒரு தடவை வெளியே எப்படி இருக்குன்னு பாரு. கொஞ்சமாவது மழை குறைஞ்சிருக்கான்னு பாரு. இல்லத்தா, நல்லா இருட்டிட்டு தான் இருக்கு. மழை தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்பப்பா, ராத்திரி முழுக்க இருக்கும் போல இருக்கே. இன்னுமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு? எப்பதான் இந்த மழை நிக்குமோ? குடிசையில இருந்து இருந்து ஒரு மாதிரி இருக்கு. வெளியே போனாதான் நல்லா இருக்கும். என்ன பண்றது தா, நம்ம குடிசையில தான் இருக்கோம். மழை உள்ளதா வர செய்யும் அப்படி இப்படின்னுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகும். மழை நின்னதுக்கு அப்புறம் ஏதாவது வழி பண்ண முடியுமான்னுட்டு பார்க்கலாம். ஊர்ல இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா மழையும் நின்ன பாடே இல்லை. மழை கண்டினியூஸா இருந்துகிட்டே இருந்தது. அவங்க இருக்கிறதோ சின்ன குடிசை, அதுவும் அதுல தண்ணி வந்துக்கிட்டு தான் இருந்தது. இந்த மழையில ராதா நிக்கிற இடத்துல தண்ணி வருது, உட்கார இடத்துலயும் தண்ணி வருது. அத்தை மட்டும் என்ன சும்மாவா? அத்தை நிக்கிற இடத்துலயும் தண்ணி வருது, அதே மாதிரி உட்கார இடத்துலயும் மழை தண்ணி உள்ள வந்துகிட்டே இருந்தது. அத்தை, என்னத்தா எல்லா இடத்துலயும் மழை உள்ள வர ஆரம்பிக்குது? தூங்கக்கூடாது முடியாது போல இருக்கே, அங்கேயும் தண்ணி வருது அத்தை. இப்படி இருந்தா என்னத்த நம்ம பண்ண போறோம்?
என்ன பண்றது ராதா, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இருக்கிறது குடிசை வீட்டில். ஆனா மழை உள்ள வரதை நினைச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும். கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். மழை நின்னுடுச்சுன்னா எல்லாம் ஓகே. வீட்டில் காசு கூட சேர்த்து வைக்கல. குடிசையை ரெடி பண்ணணும்னு நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் இருக்கிறதுனால தான் உனக்கு இவ்வளோ கஷ்டமும் ராதா. நான் இல்லைனா நீ நல்ல இடத்துல இருப்ப. அத்தை, அப்படிலாம் ஏன் நினைக்கிறீங்க? நீங்க தான் எனக்கு எல்லாமே. நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. நீ உண்மையிலே ரொம்ப நல்ல பொண்ணுமா. உன்னை கட்டிக்கிட்ட என் பையன் அதிர்ஷ்டம் செஞ்சுக்கணும். ஆனா அவன் தான் உன்னை விட்டுட்டு போயிட்டானே. அப்ப கூட நீ என்னை விடாம என் கூடவே இருக்க. அத்தை, பழச பத்தி எதுக்கு பேசுறீங்க? அது பேசுறதுனால எதுவும் நடக்காது. நம்ம அடுத்து என்ன பண்ண போறோன்றதை யோசிக்கலாம். மழை நின்னோன்னு ஏதாவது பண்ணணும் த நம்ம இருக்கிறதுக்கு. நாளுக்கு நாள் எனக்கு வேற உடம்புக்கு முடியாம போயிட்டு இருக்கு. இதுல சளி வேற வந்துருச்சு இப்ப. ஆமா அத்தை, உங்களுக்கு அடிக்கடி வலிக்குதுன்னு வேற சொல்லியிருக்கீங்க. மூட்டு வலின்னுட்டு டாக்டர் கிட்ட கண்டிப்பா போகணும். என்னம்மா ராதா பண்றது, எல்லாமே நமக்கு கஷ்டம்தான். என்ன பண்றது அத்தை, நமக்கு எல்லா கஷ்டம்தான் வரணும்னா ஒன்றும் மாற்ற முடியாது. சரி, நீங்க கொஞ்ச நேரம் போய் தூங்குங்க அத்தை. நான் அதுக்கப்புறம் வந்து உங்களை எழுப்புறேன். சரிம்மா, நீ கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடு. உனக்கு கூட கஷ்டமா தான் இருக்கும்லம்மா அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. மழையும் நிக்கல. அடுத்த நாளைக்கு சாந்தம்மாக்கு பயங்கரமா ஜுரம் வந்துருச்சு. சரியா சாப்பிடாம சரியா தூங்காம அதுவும் ஈரத்துல இருந்ததுனால பயங்கரமான ஜுரம் வந்தது. அப்போ ராதா அவங்க கிட்ட வந்தா. அத்தை, என்ன உடம்பெல்லாம் கொதிக்குது? ஜுரம்னு நினைக்கிறேன். ஆமாம்மா, ராத்திரியிலேருந்து உடம்பு அனலா கொதிக்குது. நல்லா சூடா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு. இந்த ஜுரம் எப்பதான் சரியாகும்னு வேற தெரியலம்மா. ஐயோ அத்தை, அப்படின்னா உடனே டாக்டர் கிட்ட போகணுமே அத்தை. அவங்க ஏதாவது மருந்து கொடுத்தா அதை சாப்பிட்டுட்டு சீக்கிரமா குணமாற வழியை பார்க்கலாம். ஆனா இந்த மழையில எப்படி போறது? இந்த மழை எப்ப நிக்கும்னே தெரியல. நீ மட்டும் இந்த மழையில நனைஞ்சு அவ்வளோ தூரம் எப்படி போவ? அதெல்லாம் நான் போயிட்டு வருவேன் அத்தை. உங்களோட ஆரோக்கியம் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்க இப்படி இருக்கிறத என்னால பார்க்க முடியாது. எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறியேம்மா. அன்னைக்கு ராத்திரி முழுக்க ராதா அவங்க அத்தை பக்கத்துலேயே உட்காந்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தா. குடிசை ஏதாவது ஆகி விழுந்துருமோன்னு வேற பயம் இருந்தது அவளுக்கு. அப்பா, கொஞ்சமாவது மழை கம்மியாச்சுன்னு நினைக்கிறேன். அத்தைக்கு வேற உடம்பு சரியில்லை, ஊர் பக்கம் போகணும். குடிசை வேற என்ன ஆகும் தெரியல. போய் யாராவது உதவிக்கு கூப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு ராதா ஊர் பெரியவரோட வீட்டுக்கு போனா. அங்க ஊர் பெரியவங்க நிறைய பேர் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க.
என்னம்மா ராதா, இந்த நேரத்துல இங்க வந்திருக்க? எல்லாம் நல்லா தானே இருக்கீங்க?
இல்லைங்க சார், எங்க அத்தைக்கு பயங்கரமான ஜுரம். அவங்க நினைஞ்சதுனால ஜுரம் அதிகமாயிடுச்சு சார்.
ஐயோ, சாந்தம்மாக்கு ஜுரமா? என்னம்மா நடந்துச்சு ராதா?
குடிசை சரியா இல்லாததுனால மழை தண்ணி உள்ள வந்துருச்சுங்க ஐயா. அதில் நனைஞ்சதுனால அவங்களுக்கு ஜுரம் அதிகமாயிடுச்சு.
ஆமா ராதா, ஊர்ல இருக்க குடிசைங்கெல்லாம் சரியில்லை. சாந்தமா அதுல நனைஞ்சு ஜுரம் வந்துருச்சுல்ல. இப்போ பரவாயில்லையா இருக்காங்களா அவங்க?
ஆமாங்க ஐயா, ஊரில் குடிசைங்க சரியில்லை, அதில் நனைஞ்சுதா அத்தைக்கு இப்படி ஆயிடுச்சு. வேற மருந்தெல்லாம் வாங்கணும், வைத்தியம் பார்க்கணும். அதுக்கு தான் காசு கேட்கலான்னு உங்க தேடி வந்தேன்.
கண்டிப்பா உனக்கு நாங்க உதவி செய்யறோமா. ஆமா ராதா, உன்னோட குடிசை சரியில்லைன்னு இல்லையே, அதையும் பார்க்கணும்.
ஆமாங்க ஐயா, எங்கள் குடிசை சரியில்லை. மழை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. எப்போ குடிசை உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்கு.
ஆமா ராதா, ஊர்ல இருக்க நிறைய பேரோட குடிசை சரியில்லைதான். மழை நின்னதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்றதுக்கு நாங்க ஏதாவது ஏற்பாடு பண்றோம்.
கொஞ்சம் மழை நின்னதுக்கு அப்புறம் குடிசையை ரெடி பண்ணி தந்தது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கு மெத்தையும் கூட கொடுத்தாங்க. சாந்தமா அதில் படுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ராதா, அத்தை எப்படி தான் இருக்கு உங்களுக்கு இப்போ? பரவாயில்லையா இருக்கா? ஆ ராதா, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குமா. எல்லாம் உன்னாலதான். ஊரு பெரியவங்க அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து தான் உதவி பண்ணாங்க அத்தை. பக்கத்து வீட்டு பையன் எவ்வளோ அழகா குடிசையை ரெடி பண்ணி தந்திருக்கால, நமக்கு அழகா பண்ணி கொடுத்துருக்கான். தண்ணி இனிமேல் உள்ளேயே வராது. ஆமாங்க அத்தை, அவங்க உதவியை என்னைக்கோ நம்ம மறக்க கூடாது. கஷ்டத்துல இருக்கோன்னு ஓடி வந்து உதவி செஞ்சாங்க. ராதா, நீ எல்லார்கிட்டயும் போய் ஒரு தடவை நன்றி சொல்லிட்டு வா. என்னால வர முடியலம்மா. கண்டிப்பா அத்தை, நன்றிய மறக்க கூடாது. உதவி செஞ்சவங்கள மறந்துடவே கூடாதுதா. நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் எல்லார்கிட்டயும் நன்றி சொல்லிட்டு வரேன். அவங்க இல்லைன்னா குடிசைக்குள்ள தண்ணியே வந்திருக்கும்ல அத்தை. குடிசை என்ன இருக்குன்னு கூட சொல்ல முடியாது. நீ ஒருத்தியே ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிற, எல்லா உதவியும் செய்கிற ராதா. நான் இப்படி படுத்த படுக்கையா இருக்கேன். சீக்கிரமா நானும் உடம்ப தேத்திக்கிட்டு உனக்கு கூட மாட செய்யணும். அப்படி நினைக்காதீங்க அத்தா. உங்களை பார்த்துக்கிறது என்னோட கடமை. கஷ்டப்படும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கிறது தானே நல்லது. நீ என்னோட மருமக இல்லைம்மா, மக. என் பையன் உன்னை விட்டுட்டு போயிட்டானேன்னு மட்டும்தான் எனக்கு கஷ்டம். அவன் உன்னை புரிஞ்சுப்பான். அத்தை, எதை பற்றியும் யோசிக்காதீங்க, நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். ஆமாம்மா, அந்த நாளுக்காக தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்ல வீட்டில் இருந்தா நல்லதுதான். அந்த வருஷம் அவங்க நிலத்துல அறுவடை நல்லா நடந்தது, நல்ல லாபம் வந்தது. அதில் வீடு எல்லாத்தையும் புதுமையாக்குனா ராதா. அந்த புது வீட்டுக்கு மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா போனாங்க. இனி அந்த வீட்டில் வெயிலையும் கஷ்டம் இல்லை, மழையிலையும் கஷ்டம் இல்லை. மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா ஒத்துமையா இருந்தாங்க.
ஜானகி அவங்க கணவருக்கு வாக்கு கொடுத்திருந்தா மாதிரியே அவங்களோட ரெண்டு மகன்களுக்கும் நல்ல பொண்ணுங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. பெரிய மருமக சிட்டியில படிச்சு கொஞ்சம் மாடர்னா வளர்ந்தவ. அங்கேயே இருந்ததுனால அவ அப்படிதான் இருப்பா. சின்ன மருமக அவங்க அம்மா கூட கிராமத்திலே இருந்ததுனால அவ கிராமத்து வாசி மாதிரி இருப்பா. பெரிய பையன் அவ்வளோவா படிக்கல. ஆனா பெரிய மருமகளோட அம்மா எடுத்து சொன்னதுனால வேற வழி இல்லாம அந்த பொண்ணு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் ஒரே இடத்துல இருந்து வந்தவங்க தான். அக்கா தங்கச்சியா இருந்தா கூட சின்னதுல இருந்தே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது, சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஜானகி வெளியே பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதனால ரெண்டு மருமகளையும் அனுப்பி துணி எடுத்துட்டு வர சொல்லான்னுட்டு வந்தாங்க. எனக்கு பேருக்கு தான் ரெண்டு மருமகளுங்க இருக்காங்களுங்க. ஆனா யாரும் எந்த வேலையும் செய்யறதில்ல. சொன்னாதான் வேலை செய்யறீங்க. வெளியே அவ்வளோ மழை பெய்யுது, போட்டிருந்த துணியெல்லாம் எடுத்துட்டு வரணும் தெரியாது, காய வச்ச துணியெல்லாம் நனைஞ்சிரும் தெரியாதா? என்ன தெரியுங்க என்ன கேக்குறீங்க? துணி தோச்சவங்களுக்கு தெரியாது வெளியே மழை வரப்போகுது, துணி துவைக்கிறோமே அப்புறமா துவைச்சுக்கலாம் தெரியாது. துணி துவைச்சவங்களை கேட்காம என்ன கேக்குறீங்க? என்ன நீங்க இவளை கேளுங்க. இங்க பாருங்க, எல்லா வேலையும் நான் தான் பண்ணணும்னு ஏதாவது எழுதி வச்சிருக்கா என்ன? எல்லா வேலையும் நான் பண்றேன். என் துணியை நீ எடுத்துட்டு வந்தா என்ன குறைஞ்சிட போற? அப்படி என்ன ஆயிட போகுது? இங்க பாரு, நான் உன்கிட்ட பேசுற ஐடியாலே இல்லை. எதுக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? எது பேசணும்னாலும் அத்தை கிட்ட பேசிக்கோ. அதுக்கு ஜான்சி கொஞ்சம் மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டா, அத்தை எனக்கு எப்படி தெரியும் மழை வர போகுதுன்னுட்டு? நான் பாட்டுக்கு துணியை காய போட்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ள மழை வந்ததுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என்ன குத்தம் சொன்னா? நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருந்தா வேலைக்காக மாட்டீங்க. பேசாம யார் யாரு என்னென்ன வேலை செய்யணும்னுட்டு நான் டைம் டேபிள் போடுறேன். அதுல இருக்கிறத மட்டும் ரெண்டு பேரும் செஞ்சா போதும், வேற வழி எதுவும் இல்ல. ஜானகி பேசுறத கேட்ட ராதிகாவுக்கு பயங்கரமா கோவம் வந்தது. இங்க பாருங்க அத்தா, நான் படிச்சுட்டு சிட்டில மாடர்னா வளர்ந்த பொண்ணு தெரியும்ல. இந்த வேலை அந்த வேலைலாம் என்னால வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேலைக்கு ஆள்லாம் வேணும்னா வேணா ஒரு வேலைக்காரி அப்பாயிண்ட் பண்ணி தரேன். அவகிட்ட எல்லா வேலையும் வாங்கிக்கோங்க. என்ன வாங்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. என்னாலலாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாது, புரிஞ்சுதா? வேணும்னா அந்த பொண்ணை என் அசிஸ்டன்ட் மாதிரி நான் யூஸ் பண்ணிக்கிறேன். <laughs> யாரு பேசுறது இதெல்லாம்? உனக்கே எந்த வேலையும் செய்ய வராது, நீ வேலைக்கு ஆளை வச்சு அவளை வேலை வாங்க போறியா? வேலைக்கு ஆள் வச்சா மட்டும் நீ என்ன அவளுக்கு சம்பளமா கொடுக்க போற? உனக்கே இங்க சம்பளத்துக்கு வழி இல்லை, இதுல வேலைக்கு வேற ஆளா? அப்படி வைக்கணும்னா நீ சம்பாரிச்சு நீயே வெய்யு. இப்படி எல்லாம் இருக்கிறது எப்படிதான் இருக்கிறாங்களோப்பா. ஒரு வேலையும் பார்க்காம அடுத்தவங்கள குறை சொல்லிக்கிட்டு அடுத்தவங்கள வேலை வாங்கிக்கிட்டு, ச்சே எப்படிதான் இருக்கியோ அப்படி சொல்லிட்டு ஜான்சி பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சா. அதை கேட்ட ராதிகாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அப்ப அவ, என்ன என்ன வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுற? இரு, உனக்கு என்ன வேலை கொடுக்குற பாரு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எங்க சண்டை வந்துருமோன்னுட்டு ஜானகி இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பப்பப்பா, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? அப்பா எப்படி வாய் அடக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க போல இருக்கு தினமும். உங்களை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு பதிலா ரெண்டு எரும மாடை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். முதல்ல சண்டை போட்டதை நிப்பாட்டிட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க. போய் ரூம்ல இருங்க போங்க. எப்ப பாரு சண்டை இந்த வீட்டுல உங்களால அப்படின்னு ஜானகி ராதிகாவையும் அப்புறம் ஜான்சியையும் ரூம்குள்ள அனுப்பி விட்டாங்க. இவங்களை அனுப்பிட்டு ரொம்ப சோகமா ஐயோ இப்படி இருக்காங்களேன்னு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க ஜானகி. அப்பதான் அவங்க தூரத்து சொந்த ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவங்கள இன்வைட் பண்ண வந்திருந்தாங்க. அண்ணி நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ நாளாச்சு உங்களை பார்த்து. ஒரே ஊர்ல இருக்கோம் தான் பேரு, ஆனா அப்பப்ப வந்து சந்திக்க முடியல. சரி என்னாச்சு, நீங்க என்ன ரொம்ப பயந்து போய் உட்காந்துட்டு இருக்கீங்க? ஆமாம்மா, ஒரே ஊர்ல இருக்கோன்னு தான் பேரு, ஆனா எங்க சந்திச்சுக்கிறோம்? அப்பப்ப வந்து சந்திச்சுக்கிட்டாதான் சொந்தம் உறவெல்லாம் நீடிச்சிருக்கோன்னு வாங்க. சரி சரி வா, வந்து உக்காரு. காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா உனக்கு? ஆமா, அது கேட்கணும்னு நினைச்சேன். என்ன புதுசா வந்திருக்கீங்க ரொம்ப நாள் கழிச்சு? ஐயோ அண்ணி, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், டீ காஃபிலாம் வேண்டாம், இப்போதான் சாப்பிட்டுட்டு வரேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு இன்வைட் பண்ண தான் நான் இங்கே வந்தேன். உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேரை இன்வைட் பண்ணும், நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன் அப்படி சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போயிட்டாங்க. சாயந்தரம் ஆனதும் ஜானகி அவங்க மருமகளையும் அதுக்கப்புறம் மகன்களையும் கூப்பிட்டு இப்படி சொன்னாங்க. இங்க பாருங்க, நம்ம தூரத்து சொந்தம் சரோஜா இருக்கால, அவ வந்திருந்தா. அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷனா, அவ அடுத்த தெருவுல தான் இருக்கா. அவ வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் நல்லபடியா போயிட்டு வந்துடணும், புரிஞ்சுதா? அப்புறம் மருமகளுங்களா, உங்களுக்கு முக்கியமான விஷயம், ஜானகி அம்மா மருமகளுங்களா நல்லா ஒத்துமையா இருக்கணும்ன்றது பேரு. ரெண்டு பேரும் நல்லா ட்ரெஸ் போட்டுட்டு போங்க, அப்புறம் என் மானத்தை வாங்காம பாத்துக்கங்க. ஆ சரிங்கதா, நீங்க சொன்ன மாதிரியே நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போய் அங்க ஒழுங்கா நடந்துக்கிறோம் உங்க மருமகளுங்க மாதிரி. என்ன இவ ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்லிட்டு இருக்கா? ஓஹோ, அத்தைக்கு ஐஸ் வைக்கிறா போல இருக்கு. அது வேற இல்லாம என்னை விட அழகா ட்ரெஸ் பண்ணணுன்ற போட்டியில தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆ பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சா ஜான்சி. சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாருமே போயிட்டாங்க. வீட்டு ரூம்ல இருந்த ராதிகா இப்படி நினைச்சா, ஆ எனக்கு பீரோல ரொம்ப அழகான ட்ரெஸ் இருக்கு, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நல்லா அலங்கரிச்சுட்டு போகணும், அப்போதான் ஃபங்க்ஷன்ல இருக்க எல்லாரும் என்னையே பார்ப்பாங்க. அப்பா, அவகிட்ட நல்லா மாடர்ன் மாடர்னாக எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்கும், காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். என்கிட்ட அப்படிலாம் எதுவுமே இல்லையே, சாதாரண ட்ரெஸ்ஸு தான் இருக்குது. அவள் எப்படியும் எனக்கு போட்டியாக தான் ட்ரெஸ் பண்ணுவா. இப்போ என்ன பண்ணுறது, நம்மளும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், ஆனால் நம்மக்கிட்ட அப்படி எதுவும் இல்லையே.
அப்படின்னு நினைச்சா ஜான்சி. ஜான்சி பீரோலேருந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கதா ஜான்சியோட கணவர் வந்து பார்த்தாரு. என்னங்க, ஃபங்க்ஷனுக்கு போகணும்ல, அதான் இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்ருக்கேன். எது போடுறதுனே தெரியல. என்கிட்ட சாதாரண ட்ரெஸ் தான் இருக்கு.
ஜான்சி, நான் சொல்றது கேளு. சிம்பிளா ட்ரெடிஷ்னலா ட்ரெஸ் பண்ணிட்டு போ. சிம்பிளிசிட்டியில தான் ஒரு அழகான பணக்கார தன்மையே இருக்கு. உன்னை பார்த்து எல்லாரும் ரசிப்பாங்க.
சரி, அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரியே ட்ரெடிஷ்னலாக சிம்பிளாக போகிறேன் அப்படின்னு ஜான்சி அவ கணவர் சொன்ன மாதிரியே ஒரு சிம்பிளான ட்ரெடிஷ்னலான சாரீ எடுத்து வச்சா. அதுக்கு தேவையான ஜுவல்லரி எல்லாத்தையும் கூட செட் பண்ணி வச்சுட்டா. காலையில் எந்திரிச்சு குளிச்சோன்னே இதை கட்டிக்கணும்னுட்டு நினச்சா ஜான்சி. இந்த ரூம்ல இருந்த ராதிகா ஒரு ரொம்ப மாடர்னான ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சா. அது பார்க்கறதுக்கு சாரி தான், ஆனால் லெஹங்கா மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையான ஜுவல்லரி எல்லாத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா ராதிகா. இந்த ட்ரெஸ்க்கு இந்த ஜுவல்லரி தான் மேட்ச் ஆகும்னு கரெக்டாக எடுத்து வச்சிருந்தா. அடுத்த நாள் காலையில் ரெண்டு பேரும் எந்திரிச்சு ரெண்டு மருமகளும் கிளம்பி அவங்க கணவரோட அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. வாங்க வாங்க, உட்காருங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆமா, ஜானகி அம்மா வரல? எல்லாரும் நல்லா இருக்கோங்க. கொஞ்ச நேரத்துல அத்தை வரேன்னு சொல்ல சொன்னாங்க. ஜான்சியும் ராதிகாவும் புது மருமகள்ன்றதுனால அந்த ஃபங்க்ஷன்ல இருக்க எல்லாரும் அவங்களையே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஜான்சி ரொம்ப சிம்பிளா லட்சணமா இருக்கிறத பார்த்து எல்லாரும் அவளை பாராட்டினாங்க. அங்க பாத்தியாடி ஜானகியோட ரெண்டாவது மருமகளை பாக்குறதுக்கு லட்சணமா புடவை கட்டிக்கிட்டு எவ்வளோ அழகா கண்ணுக்கு லட்சணமா வளையலெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா. அந்த பெரிய மருமகளை பாரு, கையில வளையலும் காணும் ஒன்றும் காணும். ஜானகி மருமகளான்னு கேட்பாங்க. ஆமா ஆமா, கரெக்டு தான். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ரெண்டு பேரும் மருமகளுங்க தான். ஆனா இவளுங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்களா. அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பெரிய மருமகளை கூப்பிட்டு ஏதாவது வேலை சொல்லி பார்ப்போம், செய்யறாளா என்னன்னு. அம்மாடி, நீங்க ஜானகி அம்மாவோட மருமகளுங்க தானே, இங்க கொஞ்சம் வாங்க. அவங்க அப்படி கூப்பிட்டது ஜான்சிக்கு நல்லாவே புரிஞ்சுது. அவங்க என்ன என்னன்றது புரிஞ்சு ஜான்சிக்கு கோவமும் வந்தது. அப்போ அங்க பெரிய மருமக போனா. அம்மாடி, பிளேட்ல இருக்க அந்த அக்ஷதையை கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வாமா. சரின்னு சொல்லிட்டு ராதிகா எல்லார்கிட்டயும் அந்த அக்ஷதையை கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தா. இப்ப பாரு, எல்லாரும் அவ கட்டியிருக்க அந்த மாடர்ன் புடவைய பார்த்து எப்படி கிண்டல் பண்ண போறாங்கன்னு. இவ்வளோ வேலை கொடுத்துருக்கோம்ல, அந்த புடவை எந்த நேரம் வேணாலும் கிழிஞ்சு போனாலும் போகும்ல. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை ஜான்சி கேட்டுக்கிட்டு இருந்தா. உடனே அவ அக்கா ராதிகா கிட்ட போய் அவ கையில இருந்த பிளேட்டை வாங்கினா. அக்கா, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு, இந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஒன்னும் தேவையில்ல, ஏன் எல்லார்கிட்டயும் நீ நல்ல பேர் இருக்கிறதுக்கா அப்படின்னு ராதிகா சொல்லிட்டு இருந்தா. என்னதான் எடுத்து சொன்னாலும் ராதிகா கேக்குற மாதிரி தெரியல. அதனால ஜான்சி அங்கேயே இருந்தா. ராதிகா பாட்டுக்கு எல்லார்கிட்டயும் அக்ஷதையை கொடுத்துட்டு இருந்தா. உடனே அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் போனா ஜான்சி.
ஏங்க, ரெண்டு பேரும் பெரியவங்க தானே? உங்க வயசு அனுபவத்துக்கு எங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எடுத்து சொல்ற வயசு உங்களுக்கு. அப்படிப்பட்ட நீங்களே எங்களை அவமானப்படுத்தணும்னுட்டு நினைக்கிறீங்க. என்னங்க இது? எந்த விதத்துல நியாயங்க இதெல்லாம்? எல்லார்கிட்டயும் எப்படி நடந்துக்கணுன்றதை நீங்க தான் உதாரணமா இருந்து காட்டணும். நீங்களே எப்படின்னா எப்படி? என்ன மாதிரி எண்ணத்துல நீங்க இதெல்லாம் செய்றீங்கன்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சுதுங்க. மனுஷங்க போட்டிருக்க ட்ரெஸ்னால அவங்க கேரக்டரை ஜட்ஜ் பண்ணாதீங்க அப்படின்னு ஜான்சி அவங்க ரெண்டு பேரை கேட்டதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ராதிகா கூட ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டா. நடந்த எல்லா கதையையும் ஜான்சி அவங்க மாமியார் கிட்ட வீட்டுக்கு போனோன்னு சொன்னா. ஜான்சியோட சப்போர்ட்னால ராதிகாவும் மனசு மாறினா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தாங்க. அவங்க கணவரோட சந்தோஷமா.